சொல்லலாம் உடனே அரசு மருத்துவமனை என்பது மக்கள் வரி பணத்தில் எல்லா உருட்டும் உருட்டலாம். ஆனால் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. அதாவது எய்ம்ஸ்னு ஒரு மருத்துவமனை மதுரைக்கு வரேன்னு சொன்னது இன்னி வரையும் வந்துதா? ஆனால் மக்களே நல்லா கேட்டுக்காங்க, அரசாங்கம் என்பது மக்கள் வரி பணத்தை வாங்கி செய்கிறது தான். ஆனால் செய்யறதுக்குன்னு ஒரு கட்டமைப்பு, அதற்கான ஒரு மனசு, அதை அதாவது மக்களுக்கு அதை செய்யணும்னு ஒரு விஷயம் வேணும்ல. இந்த மாதிரியான ஒரு மருத்துவ கட்டமைப்பை நீங்கள் இந்தியாவில் நீங்கள் எந்த மாநிலத்தையுமே பார்க்க முடியாது. அதனால தான் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் நீங்கள் சென்ட்ரல்லேருந்து போனீங்கன்னா left hand side right hand side ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கும். அதே மாதிரி மெடிக்கல் டூர் மாதிரி வந்து பல அரபு தேசங்கள்லேருந்து இங்கே வந்து எல்லா சிகிச்சையும் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஓகே, ஸோ நிரூபிக்கப்பட்ட மருத்துவ முறை தான் சிறந்ததுன்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம், இந்த மாதிரியான கையை மீட்டெடுக்கிறதுக்கெல்லாம் பச்சைலாம் வேலைக்காகாது. அதெல்லாம் ஒரு காலகட்டம், அதுலேருந்து தான் நம்ம மீண்டு இங்கேருந்து வந்து எவால்வ் ஆகி தான் வந்திருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசு மருத்துவமனையினாலே அதில் வந்து ஊழல் அப்படின்ற மாதிரி ஒரு படத்தில் காமிச்ச குத்தம், அதன் பிறகு வந்து பொய்யா பில் போட்டாங்க இருக்குது. இந்த குற்றங்கள் இல்லாமலும் இல்லை, இந்த மாதிரி சில மருத்துவர்கள் மருத்துவமனைகள் எல்லாமே இருக்குடா, இல்லைல்லாம் சொல்ல வரல. ஆனால் பொதுவாகவே வந்து ஒரு அலோபதி மருத்துவ மீதான பொய்யா தான் அவங்க வந்து கெமிக்கல் போடுறாங்க அப்படி இப்படிலாம் சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும் பொழுது எந்த பச்சளையை சிகிச்சையால் இதை சரி பண்ண முடியும், எந்த பச்சளையை கட்டி இதை வந்து ரெடி பண்ண முடியும் சொல்லுங்கள். ஓகே, இதை தான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.